இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உரைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தடவை ரெண்டும் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழறித்து ஊரறிய ஆடுவதற்காக
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
சோனை பாய் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. சோனை பாய் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க.
சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளை நேற்று சிறப்பிக்க வருகின்றுள்ள வழக்கறிஞர் அண்ணன் திருப்பதி அவர்களையும், சேரம் சிறுகுடிநாடு நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் பவீன் அஜய் அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தயவு செய்து எல்லாரும் ஓரமா உட்காருங்க. இல்ல நிக்காத, தயவு செய்து ஓரமா நிக்காதியா. தயவு செய்து எல்லாம் உட்காருங்க. அதுக்கப்புறம் ஆட சொல்லுவான். தயவு செய்து உட்காருங்க. ஓரத்தில் இருக்கிறவங்க உட்கார்ந்துருங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதனேற்று சிறப்பிக்க வருகின்றுள்ள அரிட்டாபட்டி வடமாட்டினுடைய சாம்பவான் வடமஞ்சி விரட்டினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் பிரபு அவர்களையும் கண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
Okay, time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சரவணன் அவரது கொம்பன் காளை
மருதிப்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு லோவர்ஸ் முன்னாள் கபடி வீரர் வசந்த்குமார் சார்பாக, இருப்பிடம் வவ்வால் தோட்டம் வசந்த்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாக்டர் முத்துகுகன் பிரதர்ஸ் தேனி மாவட்டம் டி கள்ளிப்பட்டி பாலுத்தேவன் வகைரா வழக்கறிஞர் முருகேசன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் மணப்பட்டி அரிசுவை அரசன் GMD Muthupandi சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆணையூர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கருப்பசாமி வீரர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்ராஜா சார்பாகவும் தேசன் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு ரொம்ப பிரமாணங்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் மூர்த்தி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வவ்வால் தோட்டம் பூசாரி மலைமணி நினைவாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டாக்டர் முத்துகுகன் பிரதர்ஸ் தேனி மாவட்டம் டி கல்லுப்பட்டி பாலுத்தேவன் வகையரா வழக்கறிஞர் முருக கணேசன் பிரதர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் தோட்டம் ராபின் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடைப்பட்டி ராஜகுமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அப்ப இந்த மூக்குல கட்டிருக்க துண்டு தயவு செய்து அவுத்துருங்க. இங்க வாங்க போற நம்பர் யாரு? இங்க வாங்க, இங்க வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சோனை பாய்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க அண்ணே தமிழ்நாடு வடமாடு சங்க விதிமுறை உட்கார்ந்தெல்லாம் இருக்கக்கூடாது, மாட்டை கீழே உட்காரக்கூடாதுன்னு. சீக்கிரம் நீங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினர் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினர் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் கொவ்வா தோட்டம் ராபின் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலை களமிறக்கப்பட்டு சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பெத்தாம்பட்டி RK Harikrishnan construction உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு. அண்ணா, இந்த விழா மேடைக்கு மேல இருக்க தயவு செய்து இறங்க.
இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுரேஷ் மாநில செயற்குழு உறுப்பினர் பிரச்சார பிரிவு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டு வடமாடு புகழ் முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரிட்டாவட்டி வடமஞ்சு விரட்டு புகழ் காட்டுராஜா தினேஷ் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் இழுப்பகுடி ஆதிகாலை சார்பாகவும், அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தாளம்மன் குழு சார்பாகவும், மற்றும் RKS கொம்பன் சார்பாகவும், மற்றும் கல்லர் வலசை முனியாண்டி தேவர் உரிமையாளர் சார்பாகவும், மற்றும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிப்பதற்காக அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனம்பலம் சித்தப்பா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா மற்றும் தேவ சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய சாம்பவான் கீழையூர் தொண்டாங்குழுவுடைய அணி தலைவர் அன்பு அண்ணன் சிங்கப்பூர் வாழ் நபர் சுரேந்திரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப காயம் காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அண்ணே, விழா கமிட்டி வந்து பாருங்க, காயம் மட்டும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
உள்ள போவது யார்?
இன்றைய வீரம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் வெளிநாடு வாழ் நபர் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கீழையூர் வெங்கான்களுடைய அணி தலைவர் சுவேந்திரன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சில்வர் மவுண்ட் இடையப்பட்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெற்கு தெரு லவ்பர்ஸ் முன்னாள் கபடி வீரர் இருப்பிடம் வவ்வால் தோட்டம் வசந்தகுமார் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அன்பு அண்ணன் காட்ராஜா தினேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் பம்பால் தோட்டம் ராபின் சார்பாக மருதிப்பட்டி சரவணன் ராயர் கொம்பன் காலை காலை களமில் விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கடைசி 10 நிமிடம். சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வருகின்ற 3/11/2024 அன்று மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பண்ணைகுடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும். வருகின்ற 3/11/2024 அன்று மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் பண்ணைகுடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு திருவிழா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சரவணன் அவரது கொம்பன் காளை
அருவிப்பட்டி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
சோலை பாய்ஸ் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கு
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
இந்த ஒத்தக்கட மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
துடிப்பான 9 வீரர்களா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகம் விட்டு நிறமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி
இளங்குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காலையே
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஈவிரல் தான் நீட்டி ஐவிரல் தான் மடக்கி தீட்டிய கொம்பை கண்டு தீராத காதல் கொண்டு அழகிய திமிலை அணைத்து பிடித்தபடி வனத்தில் வலம் வரும் மக்களும் குருதியில் கொம்பை நினைத்தாலும் வாழ்ந்தாலும் மானத்தோடு வீழ்ந்தாலும் வீரத்தோடு என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சோலைவாய் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் கால எர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் 24வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழரின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் எச் ராஜா அவர்களை விழா குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் பொறுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
யானமல ஒத்தக்கர மன்னனா என்ற ஊரு
அந்த நரேந்திர மோடி அருளாடுவாறு திருத்தேரி
இரண்டு மிக்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதற்கு ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளர் மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர் திரு ஹெச் ராஜா அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
முடியும் என்பது மோகனம்,
முடியாது என்பது கோழைத்தனம்.
வீரம் எல்லாருக்கு இக்கரம் இல்லை,
வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை.
வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடு
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
எங்க சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பது நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உணர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் இணைந்து ஆறாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து வளைத்திருக்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல் தலை நிமிர்ந்த தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தேசிய செயலாளர் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் உயர் திரு எச். ராஜா அவர்களே விழாக்குழுவின் சார்பாக உங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பழவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
லாஸ்ட் பார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அல்லாகோட்டை KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அலங்காநல்லூர் மல்லோட்டு பிரதேசங்களை ஆயத்தப்பட்டு கொண்டு வாரியாசு வந்திருக்கிறேன்.
அதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி அழகர் சாமி அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு APJ Abdul Kalam குழு நண்பர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று விழாவினை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ளார். மனித வெள்ளத்தில் பிறந்து மக்கள் வெள்ளத்தில் உயர்ந்து அனைவர் உள்ளத்திலும் அருகாய் நிறைந்து ஆறாய் விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்த வளைத்து நிற்கும் தலைவர், இலக்கணத்தால் தலை நிமிர்ந்த தமிழை போல் தலை நிமிர்ந்த தலைவர், மண்ணான மாசையின்றி மக்களுக்கு தொண்டு செய்ய பிறந்த தலைவர், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், அன்பு அண்ணன், மாண்புமிகு உயர் திரு ஹெச் ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிகள் நேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம்,
ஈன்ற ஒரே ஒரே இடம்,
ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் ஓட்டும் உத்தம சோழன், உங்களை போல தெய்வமதை ஊரார் என்று மறந்ததில்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
மாண்புமிகு லட்ச ராஜா அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மலர் மாலை சூடி கௌரவிக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளர் வவ்வால் தோட்டம் ராபின் சார்பாக
மருதிப்பட்டி சரவணன் அவரது ராயர் கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் சோலைவாஸ் வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வடமஞ்சி விரட்டு, வடமஞ்சி விரட்டு, காளையோட திமிலடக்கும் கூட்டமாடா. வடமஞ்சி விரட்டு, வடமஞ்சி விரட்டு. தமிழ.